அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் மூலமாக ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு வந்து நம்ம சேனல் மூலமாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அயோத்தியாப்பட்டினம் மார்க்கெட்டுக்கு பேக் சைடு அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்க அப்படின்னா அடுக்குமாடி குடியிருப்புகள் நிறைந்த ஏரியாவில் இந்த வீடு வந்து புதுசாக கட்டியிருக்காங்க. புது வீடு வந்து விற்பனை வந்திருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தெற்கு திசை பார்த்த வீடுங்க. கீழே உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம் வந்துடும், மேலே ஒரு பெட்ரூம் வந்துருங்க. இதனோட அடிநீளம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுரடிங்க. பில்டப் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு. வெளியே கேட் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நீட்டாக டிசைன் பண்ணி ரொம்ப லக்ஸரியான டைப்பில் போட்டிருக்காங்க. இங்கே போர்ட்டிகோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு நல்ல ஸ்பேசஸாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒர்க்கு இன்னும் வந்து ஃபினிஷ் ஆகலைங்க, இன்னும் சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. நீங்கள் வீடு வந்து வாங்கி கிரையம் பண்ணுறதுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் எல்லாமே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஹால்ல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பெட்ரூமுக்கும் கிச்சனுக்கும் போகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே மாடுலர் கிச்சன் டைப்பில் உங்களுக்கு ஒர்க்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நீங்கள் தாங்க பண்ணிக்கணும். டைல்ஸ் ஒர்க்கு எல்லாமே நீட்டாக கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹால்லேருந்து உங்களுக்கு பெட்ரூம் வந்துங்க. இந்த பெட்ரூம் வந்து உங்களுக்கு நார்மல் சைஸில் பத்துக்கு பத்து சைஸில் இருக்குங்க. இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் உங்களுக்கு வந்து அந்த பேஷன் ஒர்க் எதுவுமே கம்ப்ளீட் ஆகலை. மேலே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூமும் உங்களுக்கு ஆப்போசிட் கலர் கொடுத்து ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எதுவும் வராதுங்க, நீங்கள் வந்து கபோர்டு ஒர்க் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டினை பற்றின வேறு ஏதாவது தகவல் வேணும், இந்த வீட்டை வந்து நேரில் பார்க்க வரேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் சீலிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக தாமதப்படுத்தாமல் அழைத்து பேசுங்க. வீடு வந்து சூப்பராக இருக்குது, சீக்கிரமாக விற்றுருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க முடியும். உங்களோட இடம் வீடு ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னாலுமே அழைத்து பேசுங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு விற்பனை பண்ணி கொடுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம்ங்க. இதுவும் வந்து மாஸ்டர் பெட்ரூம் சைஸில் தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூமும் வந்துருங்க. வேறு ஏதாவது தகவல் வேணும்னா உடனடியாக அழைத்து பேசுங்க. நன்றி, வணக்கம்.